எல்லாம் நிறைவாகட்டும். ஆடி மாதம் வருகின்ற இந்த வரலட்சுமி நோன்பானது தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாகியலட்சுமி, ஆதிலட்சுமி, எட்டு லட்சுமியினுடைய ஐஸ்வர்யம் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் இருக்க வேண்டும். தனம், பணம் இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது. தானியம் உணவு, அதுபோல் சந்தான பாக்கியம், குழந்தை பாக்கியம். இந்த எட்டு லட்சுமி ஐஸ்வர்யம் ஒவ்வொரு மனிதனுக்கு மிக முக்கியமானது. இந்த ஆடி மாதத்தில்தான் ஆண்டாள் நாச்சியார் பிறந்தது. ஒவ்வொரு முக்கியமான நபர்களும் பிறந்த மாதம் இந்த ஆடி மாதம். மகாலட்சுமி தாயார் உதித்தது கூட இந்த மாதத்தில் தான். இந்த மாதத்திலே மனம், வாக்கு, காயம் இந்த மும் மனத்தினாலே வரலட்சுமி நோன்பு இருப்பதன் மூலம் சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவனது ஆயுள் விருத்தியடையும். அதுபோல திருமண தடை உள்ளவர்கள் இந்த நோம்பி வரலட்சுமி நோம்பின் மூலம் அந்த திருமண தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வரலட்சுமி நோம்பி என்று வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும். சகல ச சௌரியங்களும் கொடுக்கக்கூடிய இந்த வரலட்சுமி நோம்பின் மூலம் அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யம் கிட்டும். ஆகையால் எல்லா இடங்களிலும் மஞ்சள் சரடு, சாந்து பொட்டு, வளையல், கண்ணாடி போன்ற மங்கள பொருள்கள் மங்களம் நிறைக மனமது வெய்க. திருப்பார் கடலிலே உதித்த தேவி எம்பெருமான் எப்படி சரிபாதியாக பார்வதேவி கொடுத்தார், அதுபோல நாராயண கடவுள் ஓங்கி உலகை உளந்த உத்தமன் நரசிம்மன் நாராயண கடவுள் தன்னுடைய மனைவிக்கு மார்பகத்தில் இடம் கொடுத்திருக்கிறார். அதேபோல பிரம்மதேவரானவர் தன்னுடைய மனைவிக்கு சரஸ்வதி தேவிக்கு நாக்கிலம் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு இடம் இருப்பதைப் போல இந்த வரலட்சுமி நோன்பு அன்று இது போன்ற வழிபாடை செய்தால் நமக்கு இருக்கின்ற சகலமான தோஷங்கள் விலகி நன்மை கிட்டும். எல்லா ஆலயங்களிலும் இந்த வழிபாடானது மிக சிறப்பான முறையில் நடைபெறும். ஆண்டுதோறும் ஆடி மாதம் இந்த வெள்ளிக்கிழமை அன்று இந்த வழிபாடு நடைபெற இருக்கின்றது. எல்லோரும் இகபர சௌபாக்கியம் பெறட்டும். எல்லாம் நிறைவாகட்டும்.